அந்த காலத்துல. அப்ப இது எல்லாமே பரிகாரமா தான் வச்சிருக்காங்க. என்னங்கய்யா இதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல தேடினா கிடைக்குதா? என்னங்கய்யா ஒரு சில இடத்துல தேடினா கிடைக்குது. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா? நீங்க சில பரிகாரம் எல்லாம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன். அந்த நம்பர் வந்து நான் உங்களுக்கு ஆதிகால பரிகாரத்தை வீடியோ நிறைய போடுறேன் இல்லைங்களா, எடிட்டு அதையெல்லாம் எடுத்து வள்ளுவர் பாபு யூடியூப் சேனல் போடுறேன். அதை எடுத்து உங்களுக்கு லிங்க் பண்றேன். இந்த நம்பர் என்ற நம்பர் எழுதி வச்சிருக்கேன். நைன் சிக்ஸ் நைன் சிக்ஸ் தொண்ணூத்தாறு nine six double five six one double five double five nine six double five six one double five double five. இந்த நம்பருக்கு நீங்க ஒரு தகவல் கொடுத்துருங்க. எனக்கு எட்டு நம்பர் தான் வருதுங்களா? ஆ போடுங்க. நான் ஏன் அஞ்சு அஞ்சா வச்சுக்கிறேன் தெரியுங்களா? எங்கிட்ட நிறைய அஞ்சு வச்சிருக்கோம். அது எதனால வச்சுக்கிறோம்?
நியூமராலஜிக்கையா
நியூமராலஜி எனக்கு எங்கேங்க சாமி பார்க்க தெரியும். நாங்க இந்த வரைக்கும் போயிட்டோம். ஏன் அஞ்சு நிறைய வச்சுக்கிறோங்க? எங்களுக்கு six one double five, seven one double five, eight one double five, nine one double five எல்லாமே பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கி வச்சிருக்கோம். ஏன் வாங்கி வச்சுக்கிற சொல்லுங்க? இந்த உலகம் எத்தனை இயக்கமா இருக்குது?
பஞ்சபூதம்.
ஆஹ் அப்ப நம்ம பஞ்சபூதத்தை இயக்கிறதுக்காக இத்தனை பை வச்சிருக்கோம். கரெக்டுங்களா? அப்ப அதுலயே கூட ஜோசிக்கிறதா இல்லைங்களா? கரெக்டுங்களா ஐயா? நீங்க எழுநூத்தி எண்பத்தி ஆறு எடுத்தீங்கன்னா அது எந்த ராசியில் ஆகும்? எழுநூத்தி எண்பத்தி ஆறு எந்த ராசிக்கு வரும்? ஏழு செவ்வாய், எட்டு சனி, ஆறு சூரியன். மேச ராசியில் ஆகுதா? செவ்வாய் திசை ஏழு வருஷம், சனி அது கூட உட்கார்றாரு மேசத்துல, எட்டு சனி, சூரியன் உச்சாங்க ஆறு வருஷம், எழுநூத்தி எண்பத்தி ஆறு நிக்குதா? மேசத்துல அடங்குதா இல்லைங்களா? ஆமா கரெக்ட் தானே? நீங்க நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களும் முக்கியமான விஷயமா இருந்தா இன்னைக்கு ஜிலேபி இன்னைக்கு ஜிலேபி கொடுத்தாங்களா இல்லையா? அந்த காலத்துல நாங்க சின்ன வயசுல எழுதுவோம். சிவாஜின்னு எழுதுங்க, ஜிலேபின்னு எழுதுங்க, எழுதி பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி வருது.
சிவாஜி வாயிலே ஜிலேபி எழுதுங்க. அப்படி கீழே மேலே ஜிலேபி போடுங்க. அம்மா ஜிலேபி போடுங்க, கீழே ஜிலேபி போடுங்க. சிவாஜி வாயிலே ஃபர்ஸ்ட் சிவாஜிக்கு அடுத்தது சிவாஜி, அதுக்கடுத்து வாயிலே ஜிலேபி போடணும். ஏன் அந்த காலத்துல அந்த வார்த்தைகளை கோர்த்து கொண்டாங்கன்னா அப்படி எழுதாதீங்க. மூணு ஒன்னா எழுதி பாருங்க, அப்பதான் தெரியும். மூணு கீழே இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, ஒரே மாதிரி வருதா?
இதே மாதிரி இருக்கும் ஐயா. இதே மாதிரி
இப்படி வர அப்படி வருதாமா பாருங்க. நீங்க நம்ம தலைவரை பாக்குறாங்க, நீங்க அப்படியே பாருங்க, இப்படி பார்க்காம இப்படி குறுக்க பாருங்க.
சிவாஜி வாயில்
ஆமா, வருது வருது.
ஆஹ் இப்பதான் உங்களுக்கு வருது பாருங்க.
எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதே வரும்.
இதுலயே
எல்லாமே அன்னைக்கு மொழி அடக்கம்னு ஒண்ணு இருக்குது, பண்றாங்களே இல்லையா? கரெக்டுங்களா? வருதுங்களாமா? இதெல்லாம் ரகசியமா தான் வச்சிருந்துக்கிறாங்க, புரிஞ்சுங்களா? கரெக்டுங்களாமா?
வருது.
நீங்க ஒரு ஒரு வெத்தலையில ஒரு வெத்தலையில ஜோசி சொல்லிருக்கீங்களா? ஒரு வெத்தலை போடுங்க பார்க்கலாம். உங்க உங்க பெட்டியில ஒரு வெத்தலை எப்படி போடுவீங்க? போடுங்க. கொஞ்சம் பெருசா போட்டீங்கன்னா அது திரும்ப சங்கு மாதிரி போட்டீங்க. கொஞ்சம் பெருசா போடுங்க, வெத்தலை சைஸே போடுங்க, வெத்தலை சைஸே போடுங்க. கற்பூர வெத்தலை மாதிரி கொஞ்சம் பெருசா போடுங்க.
ஒரு ஆறு நரம்பு மேல ஒரு ஆறு
ஆஹ் போடுங்க அப்படி. ஆஹ் இல்லம்மா இருக்கு, அது போடு போடாதீங்க அம்மா, போடு போடாதீங்க.
பன்னெண்டு.
வெறும் வெத்தலை மட்டும், வேற இது மட்டும் போடுங்க, போடு போடாதீங்க. ஒரு நிமிஷம், அது ஒரு விஷயம் சொல்றேன். வெத்தலை போடுங்க, போடுங்க, வெறும் கோடு மட்டும் போடுங்க, அவ்வளவுதான். அப்படி சென்டர்ல ஒரு கோடு போடுங்க. அம்மா நீங்க நேரா போடுங்கம்மா, நீங்க இப்படி குறுக்க போடாதீங்க, இப்படி போடுங்க, இப்படி போடுங்க அம்மா. ஆஹ் அப்படி போடுங்க.
ஆ சொன்ன நேரம் வரும்.
போட்டீங்களா? போட்டீங்களா? ஒரு வெத்தலையில எப்படி ஜோசி பார்க்கணும்னு சொல்றேன். அந்த காம்புக்கு பக்கத்துல கொஞ்சம் காம்புக்கு பக்கத்துல அந்த சைடுல இருந்து ஒரு கோடு போடுங்க. அங்க இன்னும் அங்க இல்ல, இப்படி போடுங்க. இந்த பக்கம் தள்ளி இன்னும் கொஞ்சம் கீழேமா, கீழே இருக்கும் இல்ல வெத்தலை கூட போடுங்க. ஆஹ் அப்படி போடுங்க. ஒரு வெத்தலை ஒரு கோடு போடுங்க. ஆஹ் ஒண்ணு, ஆஹ் ஒண்ணு அளவா போடுங்க. ஒண்ணு அஞ்சு அஞ்சு வரி போடுங்க. அதுல அஞ்சு வரி போடுங்க. அதே மாதிரி ரெண்டு அஞ்சு வரி போடுங்க. வாங்க. மூணு நாலு அஞ்சு போடுங்க, அஞ்சு வரி போடுங்க. போட்டீங்களா? சரி. அப்ப முதல்ல இந்த வலது பக்கம் இருக்குதுல்ல, அங்க ஒண்ணுன்னு போடுங்க. மேல அங்க இல்ல, மேல மேல மேல, அது அது கீழே, அது கீழே, அந்த அது கேப் ஒண்ணு, அதுக்கப்புறம் ரெண்டு போடுங்க, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, கீழே ஆறு, அது கீழே ஆறு போடுங்க, ஆறு, அப்புறம் இந்த பக்கம் வாங்க ஏழு போடுங்க, ஏழு, அப்படி மேல போங்க எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு போடுங்க. அதை காமிச்சிருங்க, எப்படி போட்டுக்கிறீங்க காமிங்க, தெரியுங்களா?
பின்னாடி
போட்டீங்களாமா? அம்மா போட்டீங்களா?
இல்ல, இதுல இருந்து போடுவாங்க.